புரிந்து கொள்ள நேரம் இல்லாமல் பிரிந்தவர்கள் அதிகம். பொதுவாக பார்த்தோம்னா ஜோஜினா, ஏன் ஜினா காதலில் காதலிப்பவர்கள் வந்து காதலிச்சு கொண்டு இருக்கக்குள்ள சண்டை பிடிக்காங்க?
என்னம்மா அதுக்கு காரணம்? அவங்களுக்குள்ள புரிந்துணர்வு இல்லை.
அது மட்டும்தானா காரணம்?
அது மட்டுமல்ல இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுப்பு இல்லை.
நான் கேள்விப்பட்டேன், அதிகமாக காதலிப்பவர்கள் வந்து அடிக்கடி சண்டை போட்டு கொள்வாங்களாமன்னு.
அது உண்மைதான் சர்மி. சில பேர்
அந்த சண்டை மூலம்தானா அவங்களுக்குள்ளே காதல் வந்து அதிகமாக என்ன?
ஓ ச சொல்லுவாங்க, கூட சண்டை பிடிக்கிறாக்களுக்குள்ள அன்பு வந்து அதிகமாக இருக்குமென்னு சொல்லி. ஆனால் சில நேரத்தில் பிரிவும் ஏற்படும் சர்மி.
ஆமாம், நிச்சயமா யோஜனா.
சில பேர் வந்து சர்மி ஃப்ரெண்ட்ஸுக்காக வேண்டியே தனது காதலிக்கு காதலிக்கும் போது பொய்யெல்லாம் சொல்லுவாங்க, தான் அப்படித்தான் இப்படித்தான்னு சொல்லி.
ஆனால் சிலர் வந்து இப்பேத்த காதலை வந்து நம்புகிறாங்கல்ல, அதையும் யோஜனா.
ஓம் சர்மி, அப்படியே பார்த்தீங்கன்னா, நீ ரசிக்க என்னிடம் அழகு இல்லை, ஆனால் நீ வசிக்க என்னிடம் அழகான இதயம் இருக்கிறது என்று.
பார்த்தோம்னா அக்கா, இந்த கவிதையை எனக்காக சொல்லுங்க, எனது காதலன் கேட்டுக்கொண்டிருக்கின்றார், கட்டாயம் சொல்லிவிடுங்க அக்கா. ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் சுமக்கும் இதயத்திற்குத்தான் தெரியும் ஏமாற்றத்தின் வழி என்னவென்று. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்கள் Tamarai FM இமையும் இசையும் நிகழ்ச்சி. ஒரு பாடலை கேட்டுவிட்டு தொடர்ந்தும் நிகழ்ச்சிக்குள் இணைந்து கொள்ளலாம்.
விழியிலே என் விழியிலே கனவுகள் கலைந்ததே, உயிரிலே நினைவுகள் தழும்புதே. கன்னங்களில் கண்ணீர் வந்து உன் பெயரை எழுதுதே, முத்தமிட்டு உதடுகள் உலருதே. நான் என்னை காணாமல் தினம் உன்னை தேடினேன், என் கண்ணீர் துளியில் நமக்காக ஒரு மாலை சூடினேன். விழியிலே என் விழியிலே கனவுகள் கலைந்ததே, உயிரிலே நினைவுகள் தழும்புதே. இமைகளிலே கனவுகளை விதைத்தேனே, ரகசியமாய் நீரூற்றி வளர்த்தேனே. இங்கு வெறும் காற்றிலே நான் விரல் நீட்டினேன், உன் கையோடு கை சேரத்தான். உன் உருவம் இல்லை, என் நிழலும் இல்லை, இனி என் காதல் தொலைதூரம் தான். நான் சாம்பலானாலும் என் காதல் வாழுமே, அந்த சாம்பல் மீதும் உனக்காக சில பூக்கள் பூக்குமே. விழியிலே என் விழியிலே கனவுகள் கலைந்ததே, உயிரிலே நினைவுகள் தழும்புதே.
உள்ளிருக்கும் இதயத்துக்கு என்னை புரியும் யாருக்குத்தான் நம் காதல் விடை தெரியும்? காதல் சீரகானது என்று சரகானது என்னுள் நெஞ்சம் உடைகின்றது. உன் பாதை எது, என் பயணம் அது, பனித்திரை ஒன்று மறைகின்றது. ஏன் இந்த சாபங்கள், நான் பாவம் இல்லையா? விதி கண்ணாமூச்சி விளையாட நான் காதல் பொம்மையா? விழியிலே என் விழியிலே கனவுகள் கலைந்ததே, உயிரிலே நினைவுகள் தழும்புதே.
அப்படியே அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளித்திரை திரைப்படத்திலிருந்து இடம்பெற்ற பாடல். இதற்கு இந்த பாடலுக்கு வந்து இசையமைச்சிருக்கிறார் ஜி வி பிரகாஷ். நா முத்துக்குமாருடைய வரிகளில் ரொம்பவுமே ஒரு இனிமையான பாடல், ரொம்பவுமே மனதை கவரக்கூடியதான ஒரு இனிமையான, அப்படியே கேட்டுகிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பாடல். பழைய நினைவுகளை அப்படியே ஞாபகத்துக்கு கொண்டு வர்ற மாதிரி ரொம்பவுமே அருமையாக அந்த கவிதை கா பாடல் வரிகள் வந்து அமைஞ்சிருக்கு.
நிச்சயமா யோஜனா,
சொல்லுங்கள் சர்மி.
இடைக்காலத்து பாடல்கள் என்னாலே இடைக்காலத்து பாடல்களும் பழைய பாடல்களும் கேட்க கேட்க கேட்டுக்கொண்டு இருக்கணும் போல தோணும். அந்த வகையில் என் மனதில் சித்திரமாய் மட்டுமல்ல சரித்திரமாய் வாழ்கிறாய் நீ. அக்கா, நான் கல்முனையில இருந்து வினோதன் இணைந்திருக்கேன். உன் ஒற்றை பார்வையில் என் இதயம் திடத்திலிருந்து திரவமாகிறது. சீராக ஓடும் என் குருதி உன்னை கண்டுவிட்டால் ஆறாக பாய்கிறது. வங்கக்கடலில் நிலை கொள்ளும் காற்றழுத்த தாழ்வு போலின் அங்கக்கடலில் நிலை கொள்கிறாய் பேரழுத்தமாய். மிக அற்புதமான கவிதை.
நான் நினைக்கேன் யோஜனா, அவர் வந்து ஒற்று பா ஒற்றை பார்வையிலே தன் மனதை பறி கொடுத்துட்டாருன்னு.
ஓம் சர்மி, அவர் கவிதையை பார்க்க போனால் தனது இதயத்தையே தூக்கி கொடுத்த மாதிரியே போயிருச்சு. என்னென்ன சர்மி?
தொடர்ந்தும் ஒரு இனிய பாடல்களை கேட்டுவிட்டு வரலாம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இமையும் இசையும் என்ற நிகழ்ச்சி. இதுவரை நேரமும் இமையும் இசையும் என்ற நிகழ்ச்சியுடன் இணைந்திருந்தோம். நேரம் போனது தெரியவில்லைன்னு யோஜனா.
ஓம் சர்மி, நேரம் போனது. நாங்கள் இனி விடைபெற்று செல்கின்ற நேரம்.
கட்டாயம். காதலுக்காக நீயும் இல்லை, உன்னை காதலிக்காமல் நானும் இல்லை. ஏனோ மறுக்கிறது என் மனம், இது வேண்டாம் என்று தினம் தினம் பார்வையால் பரிசளித்தது உன் கண்கள். புன்னகை மறு புன்னகையை மறுத்ததில்லை உன் உதடுகள். நீ பேச காத்திருக்கின்றேன், கட்டாயம் முடியாது நான் என் மௌனத்தை முறைக்கும் வரை.
உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் யோஜனா.
உங்கள் அன்பின் ஷர்மிளா. நீங்கள் இப்போது முதல் இணைந்திருக்கலாம் அதிரடி ஆட்டத்தோடு. தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள் Tamarai FM மாடு.